சொல்றோம். அப்ப இப்படி இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை இப்படி போகின்ற பொழுது இறப்பதற்கு ஒரு 5 நாட்களுக்கு முன்னால் புதன்கிழமை, இறப்பதற்கு 5 நாட்களுக்கு முன்னால் புதன்கிழமை அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் 1330 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோயிலே வஃபாத்தானார்களோ அந்த காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறப்பதற்கு 5 நாட்களுக்கு முன்னால புதன்கிழமை மெம்பர் படிக்கு வர்றாங்க. நல்லா கவனிச்சுக்கிடணும். மெம்பர் படியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள். இதுவெல்லாம் அவர்களுடைய இறுதி உரையாக அமைந்திருந்தது. அந்த உரையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? லானல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் யூதர்களை சபிப்பானாக, நஸ்ரானிகளை சபிப்பானாக. அது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு கூட்டம். ஏனென்று சொன்னால் இத்தகது குபூர அன்பியாயிஹிம் மஸ்ஜிதா, அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய மன்னரைகளை வணக்கஸ்தலமாக மாற்றிவிட்டார்கள். இன்னைக்கு நம்மள நடக்குதா இல்லையா? கபூர்ல போய் கேட்கறது, கபூர்ல போய் சஜிதா செய்யறது, அவுலியாக்கள்கிட்ட கேட்கறது. கண்ணியமிக்கவர்களை, அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். செருப்பின் வாறு அருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் தான் உதவி கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் அந்த அளவுக்கு நமக்கு நெருக்கத்திலே இருக்கிறான். பிடரியின் நரம்பை விட நமக்கு அருகாமையில் இருப்பவன் அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த யூத கூட்டமும் அந்த கிறிஸ்தவர்களும் தங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட அந்த நபிமார்கள் அவர்கள் இறந்து விட்டால் அவர்களுடைய மன்னரைகளை அவர்கள் வணக்கஸ்தலமாக ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ் அவர்களை சபிப்பானாக. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, சஹாபாக்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போனா பொது வெளியில அவர்களை அடக்க வேண்டும் என்று ஒரு ஆசை இருந்தது. சஹாபாக்களுக்கு அந்த ஆசை இருந்தது. ஆனால் அப்படி செய்யவில்லை. அப்படி அடக்கியிருந்தால் அவர்களும் அல்லாஹ்வாக ஆக்கப்பட்டிருப்பார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் சொல்றாங்க, கைர அன்னி அக்ஸா அன் யுத்தஹித மஸ்ஜிதா, எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயமே இருந்துச்சு. எனது அன்பு கணவர் இறந்த பிறகு அவருடைய அடக்கஸ்தலம் இறையில்லமாக வணக்கஸ்தலமாக ஆக்கப்பட்டு விடுமோ என்ற ஒரு கவலை எனக்கு இருந்தது. அல்லாஹ் போக்கிட்டான், அப்படி ஆக்கப்படவே இல்லை. அப்ப கண்ணியமிக்கவர்களே, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலகட்டத்தில் முக்கியமா சொல்றாங்க, இறந்து போன மனுஷன் அவன் 10 ஹஜ்ஜி செஞ்சாலும் சரிதான், அவன் நல்ல மனுஷனா இருந்தாலும் சரிதான், அதற்காக இறந்து போன பிறகு போட்டா வச்சு பத்தியை வச்சு சாம்பிராணி வச்சு இப்படி யாசின் ஓதி இந்த நிலைக்கு நம்ம ஆளாக்கி விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தர்ப்பத்தில் இந்த தௌஹீத், இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரே இறைவனுக்கு கட்டுப்பட்டது, ஒரே இறைவனை வணங்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நானாக இருந்தாலும் கூட வணங்கக்கூடாது. யார் சொல்லுவா? இப்ப நம்ம காலில் கும்பிடுறான் ஒருத்தன், நாம பாதி தடுப்போம், பரவாயில்ல அவனுக்கு மத்தியில் நம்ம பெரிய ஆளா இருக்கிறோம். இப்படிப்பட்ட இறுதி உரையில குறிப்பிடுவார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு 5 நாட்களுக்கு முன்னால, அப்போ புதன்கிழமை இது கிடக்குதா, அந்த மெம்பர் படியிலே வச்சு கேட்பான், என்னை பழி தீர்த்து கொள்ளுங்கள், நான் யாராவது தப்பு செஞ்சேனா? யாராவது கேட்க முடியுமா? என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், நான் உங்களிடத்திலே தவறாக நடந்து கொண்டேனா, என்னை அடியுங்கள், யார் என்னுடைய முதுகிலாவது அடித்தால் நான் சட்டையை கலத்துற முதுகில் அடிங்க. ஒரு நோய்வாய்ப்பட்ட பலகீனமான சமயத்திலும் கூட மனித உரிமைகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரிலிருந்து இறங்குவாங்க. மெம்பரிலிருந்து இறங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய லுகரை தொலை வைப்பார்கள். அப்புறம் லுகர் தொழுகை முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியில் ஏறுவாங்க. யாருக்காவது என்னாவது தப்பு செஞ்சேனா? இறுதியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏதாவது குற்றம் குறைகள் யாருக்காவது கடன் தர வேண்டுமா? இன்னைக்கு 1,00,000 ரூபா ஒருத்தண்ட வாங்கி ஆட்டையை போட்டு செத்து போயிடுவான், கடன் கூட நிறைவேற்ற மாட்டான். மனுஷன் எந்த அளவுக்கு மோசமா இருக்கிறான் பாருங்க. அப்ப என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க, யாருக்காவது கடன் தர வேண்டியது இருக்குதா? அப்போ ஒருத்தர் கேட்பார், 3 திருகம் தர வேண்டியது. அதை கூட அவர் விட்டு கொடு, அதை கூட ஸல்லல்லாஹு அலைஹி குற்றம் சுமத்தல, அது அவருடைய உரிமை. 3 திருகம் தர வேண்டியது இருக்குது, அதை தாருங்கன்னு கேட்பார். ஸல்லல்லாஹு அது அவர் கேட்கிறான்னு பறக்கத்து. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், ஃபழ்ல் இப்னு அப்பாஸை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, 3 திருகம் அவருக்கு நான் கொடுக்க வேண்டியது இருக்குதா, அதை செட்டில்மெண்ட் பண்ணிருங்க அப்படின்னு என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். இப்படி அந்த சமயத்திலேயே தனக்குண்டான கணக்கை முடித்து விடுவார்கள், யாருக்கும் மனஸ்தாபம் வரக்கூடாது அப்படின்னு. திரும்பவும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் படியில இருந்து அன்சாரிகளை விட்டு கொடுக்காமல், அந்த நேரத்தில் குறைஷிகளை கூட சொல்ல மாட்டாங்க. இறக்கிற சமயத்தில் குறைஷிகளை கூட நினைக்கல, அன்சாரிகளை பார்த்து கரிசி ஐபத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அன்சாரிகள் எனது இரைப்பை போன்று, எனது பொக்கிஷத்தை போன்று, மக்களெல்லாம் அதிகமாக இருக்கின்ற பொழுது அன்சாரிகள் குறைந்து விடுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. மற்ற ஜனத்தொகைலாம் அதிகமாக இருக்கும், ஆனால் ஒரு காலத்தில் அன்சாரிகளுடைய ஜனத்தொகை அது குறைந்து விடும், அவர்களிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் படியில இருந்து இறங்கிடுவாங்க. கடுமையான காய்ச்சல், எந்த அளவு கடுமையான காய்ச்சல்னா தலையில தலப்பா கட்டியிருப்பாங்க, துண்டு கட்டியிருப்பாங்க. அந்த துண்டுலாம் ரொம்ப சூடும், உஷ்ணமா இருக்கும், ரொம்ப அனல் பறக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா சித்திகா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி தாரமியில புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என் தலையில ஊத்துங்க, தண்ணியை ஊத்துங்க அப்படிம்பா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, 7 கிணற்றிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து, பல கிணறுகள், அது 7 கிணறுகள், அந்த 7 பலவிதமான கிணறுகளிலிருந்து தண்ணீரை மெத்து வந்து என் தலையிலே ஊத்துங்கள், நான் உங்களிடத்திலே சில உடன்படிக்கை செய்ய போகிறேன், நான் உங்களுக்கு மத்தியில் வரப்போகிறேன் ஆசை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணியை ஊத்துவாங்க. இப்படி தலையில தண்ணி ஊத்தின பிறகு அவர்களை உட்கார வச்சு, அப்ப எதுல உட்கார வைப்பாங்க அப்படின்னா, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குளிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த சட்டிகளை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உட்கார வைத்து 7 கிணற்றிலிருந்து எடுத்து வரப்பட்ட அந்த தண்ணீரை ஊற்றுவார்கள். சஹாபாக்கெல்லாம் ஊத்துவாங்க. அப்போ கொஞ்சம் உஷ்ணம் தணிஞ்சிடும். ஃபவஜத ராஹத்தன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் சகஜ நிலைக்கு கொஞ்சம் மீண்டு எழுந்து வந்துருவாங்க. திரும்ப மெம்பருக்கு ஏறுவாங்க. ஃபஹரஜ ஃபஸைதல் மெம்பர, மெம்பர் படிக்கு ஏறி இறுதி உரை செய்வாங்க. ஃபஹமிதல்லாஹ், அல்லாஹ்வை புகழ்வார்கள். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஹதாக்களுக்காக உஹதில் மரணிக்கப்பட்ட அந்த சுஹதாக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வேண்டுவார்கள். அவர்களுக்காக துவா செய்வாங்க. துவா செஞ்சு விட்டு அன்சாரிகளை வாழ்த்தி பேசிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு அடியானுக்கு 2 சாய்ஸை கொடுத்திருக்கிறான். ஒன்னு உலகம் வேணுமான்னு கேட்கிறான், இன்னொன்னு அல்லாஹ் என்ன கேட்கிறான் அப்படின்னா நான் வேணுமான்னு கேட்கிறான்.
அல்லாஹ் வேணுமா உலகம் வேணுமா அப்படின்னு அல்லாஹ் ஒரு அடியாரை பார்த்து கேட்கிறான். அந்த அடியார் இந்த உலகத்தை தேர்வு செய்யவில்லை, அல்லாஹ்வை தேர்வு செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவாங்க. இப்படி சொன்ன பிறகு அபூபக்கர் அழுதுருவார். அபூபக்கருக்கு புரியுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி கட்டம். இந்த அடியாரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமது தோழரு, தன்னை பத்தி தான் சொல்றாரு, வேற யாரை பத்தியும் சொல்லல அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விடுவார்கள். இப்ப அழுது விட்டு அப்ப ஒரு சஹாபி நினைப்பாரு, இவர் ஏன் அழுகுறாரு? அல்லாஹ் ஒரு அடியாருக்கு உலகத்தை வேணுமா நான் வேணுமான்னு கேட்கிறேன், அது அந்த அடியாருடைய இஷ்டம், அந்த அடியார் எதையும் தேர்வு செய்யலாம். அப்ப இவர் ஏன் அழ வேண்டும் என்று ஒரு சஹாபி மனசுல நினைப்பாரு. பின்னால தெரியும், அபூபக்கர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது தன்னைத்தான் சொல்லுகிறார்கள் என்று அபூபக்கர் புரிந்ததினால் அழுதார் என்று அந்த சஹாபி பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை தெரிந்து கொள்ளுவார். இப்படி போயிட்டு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மெம்பர் படியில சொல்லுகின்ற பொழுது, அபூபக்கரை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள், அவருடைய அடிச்சுவடை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, இந்த மதீனா மஸ்ஜித் நபவியில் இருக்கக்கூடிய எல்லா வாசலையும் சாத்தி விடுங்கள், அபூபக்கருடைய வாசலை மாத்திரம் என்னைக்குமே சாத்தாதீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. ஏனென்று சொன்னால் அபூபக்கருக்கு சகல விதமான உரிமை இருக்கிறது. எப்ப வேண்டுமானாலும் என் வீட்டுக்கு வரலாம், என் பள்ளிவாசலுக்கு வரலாம். அவருடைய அந்த வீதியில் இருக்கக்கூடிய அவருடைய வாசலை மாத்திரம் நீங்கள் சாத்திவிட வேண்டாம் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மக்களிலேயே எனது உற்ற தோழர் யாரு அப்படின்னா எனது தோழர் அது அபூபக்கர் தான். எனக்காக வேண்டி அவர் தமது செல்வத்தை இழந்தார், எனக்காக வேண்டி இஸ்லாத்திற்காக சகலவிதத்தையும் அவர் இழந்தார். நான் அவரை நண்பராக தேர்ந்தெடுத்திருப்பேன். ஆனால் நண்பராக தேர்ந்தெடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் இஸ்லாமிய மார்க்கத்தில் எனது சகோதரர், நான் அல்லாஹுவை நண்பனாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அல்லாஹ்வை நண்பனா தேர்ந்தெடுக்கிற காரணத்தினால், அப்ப இறைவனை நான் நேசனாக தேர்ந்தெடுக்கிற காரணத்தினால் நான் இவரை தேர்ந்தெடுக்காமல் போய்விட்டது. இருந்தாலும் கூட இஸ்லாத்தில் எனது சகோதரர் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. இப்படியே செல்லுகிறது. 4 நாள் இறப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்னால் அப்ப இறப்பது 4 நாளுக்கு வியாழக்கிழமை. அப்ப வியாழக்கிழமை அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியில வருவாங்க. இறுதி உரை, அதுவும் இறுதி உரை இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. இப்னு அப்பாஸ் அவர்கள் கேட்கிறாங்க, வியாழக்கிழமைனா தெரியுமான்னு கேட்கிறாங்க. வியாழக்கிழமைனா என்ன அப்படின்னு நபித்தோழர்கள் கேட்கிறாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் அவர்கள் வியாழக்கிழமைன்னு சொல்லி அழுதுட்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய தாடி நனையும் அளவுக்கு அழுது விட்டார். ஏன் அழுதார் தெரியுமா? அவர் சொல்றாரு, வியாழக்கிழமை இறப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான வேதனை வந்தது. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், நான் உங்களுக்காக சிலதை எழுதி தருகிறேன், நீங்கள்
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
<laughs>
رسول الله. حي على الصلاة، حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
அப்ப இறப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்னால வியாழக்கிழமை, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு ஏட்டை கொண்டு வாருங்கள், நான் எழுதி தருகிறேன், நீங்கள் அதை பின்பற்றினால் ஒருபோதும் வழி தவறவே மாட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது அங்கே சஹாபாக்களுக்கு மத்தியில் அப்படி சண்டை சச்சரவு வந்துடும், ஒரு இதாக வந்துடும், ஒரு சகஜ நிலை இல்லாமல் இருக்கும். அப்போ உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு நபிக்கு முன்னால் சண்டையிடுவது யாருக்கும் ஆகுமானது அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்து விட்டு, வேண்டவே வேண்டாம்பா, நான் ஏட்டையும் கொண்டு வர வேண்டாம், நீங்கள் ஏட்டை கொண்டு வந்து நான் எழுதி தர வேண்டாம், ஏற்கனவே நான் இதுவரைக்கும் நான் என்ன சொன்னேனோ அதுவே போதுமானது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு 3 வசியத் செய்வாங்க. சுருக்கமாக சொல்றேன், 3 வசியத். ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க அந்த மெம்பர்ல இறுதி உரையில, இந்த அரபிய தீபகற்பத்திலிருந்து இணை வைப்பாளர்களை நீங்கள் வெளியாக்கி விடுங்கள். இன்னைக்கு இந்த பயலும் அரபிகள், மானங்கட்ட அரபிகள் இன்னைக்கு என்னமெல்லாம் செய்யறான் பாரு. யூதனுக்கு அடிமையா இருந்து, அமெரிக்காவுக்கு அடிமையா இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசியத்து, இந்த அரபு தேசத்தில் 2 மார்க்கம் இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஏக இறைவனை, ஓர் இறைவனை வணங்கக்கூடிய ஒரே மார்க்கம் தான் இருக்க வேண்டும், 2 மார்க்கம் இருக்கக்கூடாது. இந்த அரபு தேசத்திலிருந்து, அரபிய தீபகற்பத்திலிருந்து இணை வைப்பாளர்களை நீங்கள் வெளியாக்கி விடுங்கள். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, தூது குழுவினர்கள் அவர்களிடத்திலே நான் எந்த அளவு உபசரித்து நடந்தேனோ அதே போன்று நீங்களும் நடந்து கொள்ளுங்கள். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் மறந்து விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சமயத்தில் உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு போர் நிமித்தமாக ஒரு படைக்கு தளபதியாக போருக்கு அனுப்பி வச்சிருப்பாங்க, அது சம்பந்தமாக பேசுனாங்கன்னு சொல்றாங்க. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த இது வருகின்ற பொழுது, அப்ப அந்த சமயத்தில் லுகரு அசரு தொலை வச்சுட்டு மக்ரிபை தொலை வைப்பாங்க. இது எப்போ நடக்குது? இறப்பதற்கு 4 நாட்களுக்கு முன்னால் வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிபில் வல் முர்சலாத்தி உர்ஃபா என்ற அந்த சூறாவை ஓதுவார்கள். ஓதி முடிச்ச பிறகு அதிலிருந்து வஃபாத்தாகிற வரைக்கும் வியாழக்கிழமை இசா இருக்குது, அப்போ வெள்ளிக்கிழமை 5 வக்து இருக்குது, அப்ப சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 5 வக்து இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை 5 வக்து இருக்குது. அப்ப திங்கக்கிழமை அதிகாலையில் வஃபாத்தாகிறாங்க. ஒரு 17 வக்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்க மாட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தொலை வைப்பார்கள். இப்படி போகுது. அப்ப 3 நாளைக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நல்லெண்ணம் கொள்ளுங்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. 2 நாட்களுக்கு முன்னால என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் அபூபக்கரை பின்பற்றி நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு முன்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகுவதற்கு ஒரு நாளைக்கு முன்பதாக ஞாயிறு அன்று தம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா அடிமைகளையும் உரிமை விட்டு விடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 5-6 தீனார்கள் தர்மம் செய்து விடுவார்கள். தங்களுடைய போரில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதங்களை அன்பளிப்பு செய்து விடுவார்கள். எந்த அளவுக்குன்னா, நாளைக்கு வஃபாத் ஆகிறார் இரு உலக தலைவர், அவருடைய வீட்டில் நைட்டு பார்த்தா விளக்கு என்ன தீந்து போச்சு. அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி விளக்குல எண்ணெயை ஊத்தி திரிய பத்த வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கும் பொழுது தமது கவச ஆடையை ஒரு யூதனிடத்தில் அடமான வச்சு 30 சா கோதுமை வாங்கி சாப்பிட்டார். ஒண்ணுமே கிடையாது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கும் பொழுது இப்படிதான். கடைசியில வஃபாத்தாகும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை நினைவு கூர்ந்தார்கள், தொழுகை நினைவு கூர்ந்தார்கள். நீங்கள் தொழுகை விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், தொழுகையை பேணுதலாக தொழுங்கள், உங்களுக்கு உங்களுடைய அதிகாரத்தின் கீழ் சாட்டப்பட்ட பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். இதுதான் கடைசி வார்த்தை. சட்டம் சம்பந்தமாக உலகம் சம்பந்தமாக பேசிய கடைசி வார்த்தை, தொழுகை பேணுதலா தொழுங்க, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹும்ம ரஃபீக்கல் ஆலா, நான் உயர்ந்த எனது தோழனை சந்திக்கப் போகிறேன். அந்த வார்த்தையோடு அவர்களுடைய உரையும் அவர்களுடைய நடையும் எல்லாம் முடிந்து விட்டது. அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, கடைசி காலத்தில் உயிர் பிரிகின்ற பொழுது எல்லாம் பார்க்க வர்றாங்க. எனது சகோதரர் அப்துல் ரஹ்மான் வர்றாரு, அவரிடத்துல மிஸ்வாக் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறெடுத்து பார்க்குறாங்க. அப்ப நான் புரிந்து கொண்டேன் மிஸ்வாக்கை கேட்குறாங்க அப்படின்னு. நான் அந்த மிஸ்வாக்கை எடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொடுத்தேன். அவர்களுக்கு கடினமாக இருந்தது. நான் மென்று கொடுக்கட்டுமா என்று கேட்ட பொழுது நான் எனது வாயால் மென்று கொடுத்தேன். அவர்கள் மிஸ்வாக் செய்தார்கள். இறுதியில எனது எச்சும் அவர்களது எச்சும் ஒன்று சேர்ந்து அல்லாஹும்ம ரஃபீக லாலா என்று அவர்களுடைய பயணம் நிறைவு பெற்று விட்டது. எனவே எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் எதையெல்லாம் மாற்றினார்களோ அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த அரபு பரதேசிகள் யூதர்களுக்கு பின்னால், அமெரிக்கர்களுக்கு பின்னால் பலஸ்தீனத்தில் பாதிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு குரல் கொடுக்காம இருக்கிறாங்க. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அரபு தீபகற்பத்தில் ரெண்டு மார்க்கம், ரெண்டு மதங்கள் இருக்கக்கூடாது, ஒரே மதம் இஸ்லாமிய மதம் தான் இருக்க வேண்டும், மார்க்கம் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் எதை நிகழ்த்தினார்களோ அதை எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் நிலை பெறச் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.